பங்குனி மாத சனி மகா பிரதோஷம். பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷத்தினை அருந்தி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது சனிக்கிழமையில் வரும் தியோதசி நாளில்தான். எனவே சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு மகா பிரதோஷம் என பெயர். பிரதோஷ காலம் எனப்படும் மாலை வேளையான நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவாலயம் சென்று சிவபெருமானை தரிசித்தால் உண்டாகும் நன்மைகள் பற்பல. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானை தரிசிப்பதோடு சிவாலயம் சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நந்தி தேவரையும் சிவபெருமானையும் தரிசிப்பதால் உண்டாகும் நன்மையானது ஓர் ஆண்டு முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலனை தரும். ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி நாலாவது நாள் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். நட்சத்திரம் சதயம் ஒன்று இருபத்தி ரெண்டு வரை. அமிர்த மரணயோகம். திசை கிழக்கு. பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையிலும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை.